Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் பிறந்தாச்சு. இன்று ஆடி மாதம் என்றதுமே நம் அனைவருக்கும் நினைவுக்கு வருவது அம்மன் வழிபாடு தாங்க. ஆடி வெள்ளிக்கிழமை நாளை கழிச்சு ஆடியோட முதல் வெள்ளிக்கிழமை. இந்த மாலையை போட்டு உங்களுடைய வேண்டுதலை வையுங்க. நினைத்த உடனேயே நடத்தி வைப்பாங்க அம்மன். வேண்டிய வரங்களை உடனே கிடைக்க போகுது. ஏன்னா அம்மனுக்கு மிகவும் பிரியமான மாலைன்னே சொல்லலாம் இந்த மாலை. இந்த மாலையை தொடுத்து அம்மனுக்கு நீங்கள் சாத்துங்க, உடனேயே உங்களுடைய வேண்டுதல் நடக்கும். அது என்ன மாலைங்கிறத இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். தொடர்ந்து என்னோட வீடியோவை பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆடி மாதத்தில் அம்மனை வழிபாடு செய்வதற்கு எத்தனையோ முறைகள் உள்ளன. அதில் சக்தி வாய்ந்த சுலபமான ஒரு வழிபாட்டு முறையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வரப்போகும் வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. ஆடி வெள்ளிக்கிழமையில் அம்மனுக்கு இந்த மாலையை அணிவித்து அம்மனிடம் வேண்டுதல் வைத்தால் நினைத்த வேண்டுதல் நினைத்த மார்க்கத்தில் உடனே நிறைவேறும். அம்மனுக்கு உகந்த, அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான பிரத்யேக மாலைன்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மாலை தாங்க. என்ன மாலைன்னு நாம் பார்க்கலாம். அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான பொருள்களின் வரிசையில் முதலிடம் வகிப்பது வேப்ப இலை. இது நம் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான். ஆடி வெள்ளி என்று நம் எல்லோர் வீட்டு பூஜை அறையிலும் கட்டாயமாக இருக்க வேண்டிய பொருள்னா இந்த வேப்ப இலை. அடுத்தபடியாக அம்மனுக்கு உகந்த பொருளில் ஒன்று மஞ்சள், குறிப்பாக விரலி மஞ்சள். அம்மனுக்கு மிகவும் உகந்த பொருள்னா இந்த வேப்ப இலையும் மஞ்சளும் தாங்க. நாம் எல்லாரும் தெரிந்த விஷயம். இந்த வேப்ப இலையையும் இந்த மஞ்சளையும் நாம் மாலையாக தொடுக்க போகிறோம் இந்த ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அன்று. மஞ்சள் நூலை எடுத்துக்கோங்க. அந்த மாலையாக தொடுக்கும் போது நூல் மஞ்சள் நிறத்தில் இருக்கட்டும். மஞ்சள் நூலை எடுத்துக்கோங்க. வேப்ப இலையையும் மஞ்சள் கிழங்கையும் சேர்த்து மாலையாக தொடுத்து கோவிலில் உள்ள அம்மனுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். உங்களுடைய நீங்கள் மாலையாக தொடுக்கும் போது நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வைக்கணும். கோவிலுக்கு இந்த மாலையை நீங்கள் தொடுத்து கொடுங்க. கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறை அம்மன் படம் கண்டிப்பாக எல்லோர் வீட்லேயும் இருப்பாங்க.
அதனால இந்த மாலையை தொடுத்து கோயிலுக்கு போக முடிஞ்சால் கோயிலில் நீங்கள் கொடுத்துருங்க இந்த மாலையை. கோவிலுக்கு போக முடியாதவங்க உங்கள் வீட்டில் உள்ள அம்மன் படத்திற்கு நீங்கள் மாலையாக சாத்திடுங்க. மனதார வேண்டணும். வீட்டில் உள்ள இந்த அம்பாள் திருவுருவ படத்திற்கு மனதார வேண்டி வேண்டிய வரத்தை நீங்கள் பெறணும்னா இந்த ஒரு மாலையை நீங்கள் அம்மனுக்கு நீங்கள் ஆடி முதல் வெள்ளி என்று நீங்கள் கட்டி சாத்த வேண்டும். ஒரு மஞ்சள் நூலை எடுத்துக்கோங்க. முதல்ல அதில் ஒரு வேப்பிலையை ஒரு முறை வச்சு தொடுங்க. அடுத்தபடியாக ஒரு விரலி மஞ்சளை தொடுக்கணும். அடுத்து வேப்பிலை, அடுத்து விரலி மஞ்சள், இப்படியே மாறி மாறி நீங்கள் மாலையாக கட்டிக்கணும். நீங்கள் மாலையாக கட்டும்போது அந்த மஞ்சள் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர வேண்டும். 7, 11, 21ன்னு இந்த மஞ்சள் கொம்பு ஒற்றைப்படையில் இருக்கணும். வேப்பிலை எத்தனை எண்ணிக்கைனாலும் இருக்கலாம். மஞ்சள் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் அம்மனை மனமுருக வேண்டி ஏதாவது ஒரு பிரார்த்தனையை நீங்கள் வச்சுக்கணும். மாலை கட்டும் போதே நீங்கள் சொல்லணும், எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இவ்வளவு கடன் இருக்குது அம்மா, என்னுடைய கடன் தீரணும், என்னுடைய கஷ்டம் தீரணும், என்னுடைய வறுமை நிலை தீரணும்னு நீங்கள் மனதார வேண்டுங்க. நிச்சயமாக நீங்கள் வேண்டிய வேண்டுதலை காண பலன் கூடிய விரைவில் உங்களை வந்து சேரும். குறிப்பாக இந்த மாலையை நீங்கள் கோயிலில் சாத்தும் போது அம்மனுக்கு கூடவே ஒரு அழகான மஞ்சள் நிற புடவையை நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் மங்கள நிகழ்வுக்கு என்றென்றும் தடை இருக்கவே இருக்காது. ஏன்னா அம்பாள் மனம் மகிழ்ந்து வரங்களை வாரி வாரி தரப்போறாங்க உங்களுக்கு. ஆடி முதல் வெள்ளி என்று அவங்களுக்கு பிடித்தமான மாலையை நீங்கள் அவங்களுக்கு சாத்த போறீங்க. முடிந்தா மஞ்சள் நிற புடவையை அவங்களுக்கு நீங்கள் எடுத்து கொடுங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கும் அத்தனை கஷ்டத்துக்கும் விடிவு காலம் பிறக்க போகுது. இந்த மாலையை இந்த வெள்ளிக்கிழமை என்று சாத்த முடியலன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது வெள்ளிக்கிழமை என்று நீங்கள் அம்மனுக்கு சாத்தி நல்ல பலனை நீங்கள் பெற்றுக்கோங்க. ஏன்னா அவ்வளவு முக்கியமானது இந்த வெள்ளிக்கிழமையில். ஆடி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து வெள்ளியுமே முக்கியமான வெள்ளி தான் அம்மன் வழிபாட்டுக்கு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஒரு மாலையை நீங்கள் உங்கள் கையாலவே நீங்கள் கட்டுங்க. கையாலேயே கட்டி உங்களுடைய வேண்டுதலை அம்மன் முன் கோரிக்கையாக வைங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் உடனேயே பலிக்க போகுது. ஏன்னா அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த வேப்பிலையும் மஞ்சளும் சேர்ந்த இந்த மாலை தாங்க. கண்டிப்பாக என்னுடைய பதிவை முழுமையாக பாருங்கள். தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோவை நான் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். தொடர்ந்து என்னோட லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த எந்த அம்மன் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டே இருங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்த வெள்ளிக்கிழமை இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளுங்க. நன்றி.